Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலான்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குஜராத்தி டிஷ்ஷு தான் பண்ண போகிறேன். குஜராத்தி ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். நார்த் இண்டியன்ஸ் பண்ணுறது. அது வந்து இந்த சொரக்காயில் வச்சு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தாக்கா உங்களுக்கு டோக்லான்னு ஒன்று பண்ணுவாங்க நார்த் இண்டியன்ஸு. நான்லாம் பாரிஸில், சென்னையில் பாரிஸ் பிராட்வேம்பாங்க. அங்கே போனாக்கா அவங்க நார்த் இண்டியன்ஸுக்குன்னு ஒரு கடை இருக்கும், பெரிய கடை, நல்லா ஃபேமஸான கடை. அங்கே போனோம்னா அந்த எல்லாமே அந்த தாகி பூரி, பானிபூரி எல்லாமே அந்த ஒரிஜினலாக நல்லா குவாலிட்டியாக கொடுப்பாங்க. எப்போயா எப்போ போனாலும் நான் தேடி போய் அங்கே போய் அந்த டோக்லா அதெல்லாம் சாப்பிட்டு தான் வருவேன் பாருங்கள். அதுமாதிரி அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவே வீடியோ ஒன்று எடுத்து போடணுன்னு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் நானும். இப்போ அதே மாதிரியே தான், அதே மெத்தடு தான், கொஞ்சம் வித்தியாசமாக இதை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் குஜராத்தி டிஷ். இதோட பேர் நான் சரியாக உச்சரிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. தோதி நா முத்தையா அப்படின்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உச்சரிக்கிறாங்க, ஒவ்வொரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன வருது ஒவ்வொருத்தரும் போடுறதும். அதனால் இதை வந்து தோதி நா முத்தையா, முத்தையா முத்தியாங்கிறது ஒரு டிஷ் போல் பேர் போல் அங்கே குஜராத்தில். இப்போ இது வந்து ஈவினிங் டீ டைமுக்கு செய்ய போகிறேன். இப்போ இப்போ இந்த சொரக்காயை தான் வச்சு செய்ய போகிறேன். இப்போ இந்த சொரக்காய்க்கு என்னென்னலாம் வேணும், அந்த டிஷ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெயினாக நல்லா பிஞ்சு சொரக்காய், இப்படி விரல அப்படியே நகத்தை விட்டோன்னாக்கா அப்படியே பிஞ்சு அப்படியே சாஃப்டாக இறங்கணும். அதை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதில் பார்த்தீங்கன்னாக்கா லெமனு, இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு. லெமன் இல்லாமல் இது மூணுத்தையும் இதில் இடித்து எடுத்துக்கணும் ஒன்றும் பாதியமாக. அப்படி இல்லையா மிக்சி ஜாரில் போட்டுட்டு பிப்பரில் பல்ஸ் மோடில் அப்படி திருப்புனீங்கன்னா ஒன்றும் பாதியமாக அப்படியே இடித்தது மாதிரி வரும் பாருங்க. அது மாதிரி இது மூணுத்தையும் எடுத்துக்கணும். இது வந்து பேக்கிங் சோடா, இது ஒரு ஸ்பூன் சர்க்கரை, இது வந்து ரவை ரெண்டு ஸ்பூன் ரவை, ஒரு மூணு ஸ்பூன் போல் கடலை மாவு, கொஞ்சம் போல் ஒரு கப்பு சின்ன கப்பில் கோதுமை மாவு, இதுக்கு தேவையான உப்பு, எண்ணெய். இது செஞ்சு முடிச்சுட்டு ஆவியில் வேக வைக்கிற ஐட்டம் இது வந்து. அதனால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஆயில் ஐட்டம் பண்ணுறேன்னு எங்கள் பையன் திட்டிக்கிட்டே இருக்கான். எது எண்ணெய் சட்டி கடாயில் கடாயை அடுப்பில் வச்சுட்டனாலே போதும், அவ்வளோதான், அவனுக்கு சத்தம் போட ஆரம்பிச்சிருவான். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குதுங்க எல்லாமே. ஆயில் ஐட்டம் நிறையா அவாய்ட் பண்ணுறாங்க எல்லாருமே, ரொம்ப நல்லது தான். இப்போ இது செஞ்சு முடிச்சுட்டு அவிச்சிட்டு அதை கட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். அதில் எள் போட்டுக்கலாம். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு லாஸ்ட்டாக தாளிச்சிட்டு போட்டு அப்படியே இது பண்ணுறதுக்கு இது கூடயும் கருவேப்பிலை கொத்தமல்லி போடணும். ஃபைனலாக எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கருவேப்பிலை போட்டு இதில் தாளிச்சிட்டு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா கிளறி எடுத்தோம்னாக்கா அப்படியே நல்லா பீஸ் பீஸாக அவ்வளோ அவ்வளோ பெருசுக்கு சூப்பராக நல்லாயிருக்கும். லைட்டாக இனிச்சிக்கிட்டு காரமாக அதை என்னமோ கட்டா மிட்டாம்பாங்க ஏதோ இந்த ஹிந்திக்காரங்க கடைங்கள்லாம், அந்த மாதிரி கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், கொஞ்சம் இனிப்பு, அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ இன்றைக்கி இதை செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த குஜராத்தி டிஷ் பண்ணுறதுக்கு, ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த தோலை சீவிக்கலாம். அந்த சொரக்காயில் உள்ள தோலை சீவிக்கலாம்.
ரொம்ப முத்தெல்லாம் எடுத்திங்கனாக்கா சக்க சக்கையாக நார் நாராக ஒரு மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பிஞ்சாகவே எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டும் இருக்கும் உங்களுக்கு. நல்லா தோல் சீவியாச்சு. காம்பை கட் பண்ணி எடுத்துடலாம். பின்னாடி பக்கமும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். துருவணும். கேரட் துருவுறதில் இதில் துருவி எடுக்கணும். அதனால் கைக்கு பிடிக்கிற மாதிரி வாட்டமாக ஒரு மூணு பீஸு ரெண்டு நாலு பீஸாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவிட்டு துருவிக்கலாம் அப்படியே. இதே போல் துருவி எடுத்துடலாம். இதே போல் இது எல்லாத்தையுமே துருவிட்டு காட்டுறேன். இப்போ ஒரு சொரக்காயை ஃபுல்லாக துருவி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த சொரக்காய் வச்சு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம், நிறைய பலகாரம் பண்ணலாம் பாருங்கள். ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இந்த சொரக்காயில் அவ்வளோ பண்ணலாம். அதுவும் இப்போ வந்து உங்களுக்கு வெயில் நாளைக்கு வந்து இந்த நீர் காய்கள்லாம் நிறையா சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா யூரின் ஃப்ரீயாக போகும். தண்ணி நிறையா குடிக்கணும் அப்படிம்பாங்க. இளநீர், மோர், பானகம் இந்த மாதிரியெல்லாம். இந்த இப்போ சண்டே கூட ஸ்ரீராம நவமி வருது. நான் ஒரு ஐம்பது பேர் குடிக்கிற மாதிரி நீர் மோரும் பானகமும் கரைப்பேன். வீடியோ போடுவேன். அதுவும் வருஷம் வருஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு வருஷம் போட்டேன், இது மூணாவது வருஷம். சண்டே வர சண்டே ஸ்ரீராம நவமி. சரி, ஓகே. இதை வந்துட்டு புழிஞ்சிட்டு இதில் போடணும். அப்படியே ரொம்ப தண்ணி இருந்ததுன்னா சொத சொதன்னு உங்களுக்கு உருட்டி எடுக்க முடியாது. இதில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருக்கும், அதனால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். கடல மாவு, ரவை, அந்த இதெல்லாம் கோதுமை மாவெல்லாம் போட்டோன்னா ஒரு பைண்டிங் மாதிரி நல்லா ரோல் பண்ணுறதுக்கு வரும். புழிஞ்சாச்சு. ரொம்ப புழியணும்னு இல்லை, ஓரளவுக்கு சும்மா மேலோட்டமாக கொஞ்சம் இருந்ததுன்னா, ஏன்னா உருட்டி ஆவியில் வைக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு நலு நொழுன்னு போயிடுச்சுன்னா ஷேப் கிடைக்காது, ரவுண்ட் ரவுண்டாக ஷேப் கிடைக்காது. அதுக்காகத்தான். பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பிஞ்சு காய் சொரக்காயெல்லாம் அவ்வளோ நல்லது. சாம்பாரில் போட்டாலும் நல்லாயிருக்கும், கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், வடை சுடலாம், நிறைய செய்யலாம் இதில். இதே மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. ஒரு டம்ளர்கிட்ட இருக்குது பாருங்கள். அதில் உள்ள ஜூஸே நேச்சுரலாக உள்ள வாட்ரு. நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பும் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளும் போட்டுட்டு இதை அப்படியே நல்லா வடிகட்டிட்டு, இதை திப்பியெல்லாம் இல்லாமல் வடிகட்டிட்டு குடிக்கலாம் பாருங்கள். வெயில் நாளைக்கு வெயிட்டை குறைக்கிறவங்க அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இதை வைப்போம், யாராவது சாப்பிட்டாங்கன்னா சாப்பிடட்டும், கீழே ஊற்ற வேண்டாம்.
ஒன்றா போட்டுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், ரவை போடுறேன். தெரியுதா வீடியோவில்? ரவை போட்டுக்கலாம். அடுத்தது கடலை மாவு போட்டுக்கலாம். அடுத்தது கோதுமை மாவு போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் போல் பேக்கிங் சோடா போடலாம். ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக வேண்டி தான். இதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், கொஞ்சம் இனிப்பு அந்த மாதிரி இருக்கும். இப்போ லெமன் புழிஞ்சாச்சு. இதில் பார்த்திங்கனாக்கா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு அப்படியே நசுக்கி தட்டி போட்டுக்கலாம். அது எல்லாத்தையும் போட்டு தட்டிடலாம் அப்படியே. இப்போ இடித்தாச்சு. அரிஞ்சு போட்டோம்னாக்கா வாயில் கடி போடும், சாப்பிடும்போது கொஞ்சம் காரம் தெரியும். இப்படி போட்டோம்னாக்கா தெரியாது. அதனால தான் சின்ன பிள்ளைங்க, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்கனாக்கா நான் நாலு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் மிளகாயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இன்னும் உப்பு போடலை, ஏன்னா லாஸ்ட்டாக தாளிக்கும் போதும் கொஞ்சம் போடணும். கொஞ்சம் போல் நிறுத்தி வச்சுருக்கேன், தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலக்க வேண்டியது தான். உங்களுக்கு அது உருட்டி திரட்டி வரும்போது பத்தலை, தண்ணி பத்தலை, ட்ரையாக இருக்குன்னாக்கா நம்ம புழிஞ்சு வச்ச தண்ணியை ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி அப்படியே பிசைஞ்சு எடுத்துடலாம். எல்லாத்தையும் கலந்துட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாம் போட்டு கலந்தாச்சு. இது வந்து ஆவியில் வந்து ரோல் மாதிரி பண்ணிவிட்டு ஆவியில் வேக வைக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். உள்ளே தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான்.
நல்லா எல்லா இடமும் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை அதெல்லாம் செய்கிற மாதிரி தான். இப்போ எண்ணெய் தடவியாச்சு, மூடி போட்டுடலாம். இப்போ தண்ணி கொதித்து ஆவி வந்த பிறகு இதை உருட்டி அப்படியே சிலிண்டர் மாதிரி உருட்டி அப்படியே அதில் வச்சிடலாம். கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு தண்ணி காயட்டும். இப்போ நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கிட்டு தண்ணியை புழிஞ்சு எடுத்துமே பாருங்கள் எவ்வளோ இலகலாக இருக்குன்ட்டு. ரொம்ப தளர இருந்ததுன்னா கொஞ்சம் கோதுமை மாவு, கொஞ்சம் ரவை, கடல மாவு அது மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. மூடி போட்டு விட்டுடலாம். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் டூத் பிக் வச்சு குத்தி பார்த்துட்டு அதில் குச்சியில் ஒட்டாமல் நல்லா வெந்திருந்ததுன்னா அதுக்கப்புறம் எடுக்கணும். அது வரைக்கும் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே விட்டாச்சு. ஒட்டலை பாருங்கள். இதை இப்போ இப்படி குறுக்க குறுக்க போட்டு ஸ்லைஸ் பண்ணிக்கலாம் அப்படியே. இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஃபேனில் வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சூடே ஆறல இன்னும். எல்லாத்தையுமே ஸ்லைஸ் பண்ணியாச்சு. டோக்லாவும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படியே. இப்போ கடுகும் ஜீரகமும் போட்டுக்கலாம். அதுலேயே வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். அதுலேயே காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த துண்டுங்கள்லாம் அதில் போடலாம் அப்படியே.
உடையாமல் லேசாக அப்படியே புரட்டி எடுத்துடலாம். அதில் இப்போ எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. சுட சுட இப்போ ஈவினிங் டீ டைமுக்கு ஒரு த ஒரு நார்த் இந்தியன் ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி, ஒன்றுமே பொருளுங்க கிடையாது பாருங்கள். எல்லாம் வீட்டில் இருக்க பொருளுங்க தான். ஒரே ஒரு சொரக்காய் இருந்தால் மட்டும் போதும். அவ்வளோதான். இப்போ ஸ்நாக்ஸ் சூப்பராக வித்தியாசமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப வேலையும் கிடையாது, ரொம்ப செலவும் கிடையாது. இப்போ பாருங்கள், எல்லாம் காலி ஆயிடுச்சு. எனக்கு மட்டும் நாலு பீஸ் தான் இருக்குது. நல்லாயிருக்கு, நல்லாவே வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அந்த கொத்தமல்லியோட அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். லைட்டாக புளிப்பு, லைட்டாக காரம், லைட்டாக இனிப்பு. டூ டூ நா முத்தியா அது பேர். வித்தியாசமாக இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப பொருளுங்களும் கிடையாது, ஈஸியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன் பாருங்கள். இதில் எதுவும்
கிடையாது, DuDi Na Muthiya.
Two to நா
DuDi Na Muthiya.
டூனி நா டூடி டூடி நா முத்தியாவான்.
டூடி.
சாஸு சேர்ந்து தொட்டு சாப்பிட்லாமா என்னன்னு தெரியல, நல்லாவே இருக்குது. கடுகு இதெல்லாம் ஜீரகம்லாம் தாளிச்சது, அது உள்ளேயே உங்களுக்கு பச்சை மிளகா பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டிருக்கோமா, நல்லாயிருக்கு, செமையாக இருக்குது, வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதை சாப்பிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா கார்ன் ப்ரொக்கோலின் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கேரட் இல்லை, இல்லைன்னா கேரட் இருந்தால் கேரட் ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும். கட் பண்ணால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். உப்பு ஆல்ரெடி போட்டாச்சு. மிளகுத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டிருக்கேன், ஏன்னா வெயில் நேரமாக இருக்கா, அதனால் டீ காஃபிக்கு பதிலாக சூப் மாதிரி கொடுத்துர்லான்ட்டு. கேரட் இருந்தால் கேரட் போடுவேன், ஆனால் இன்றைக்கி கேரட் இல்லை, அதனால் இது ரெண்டு மட்டுமே போட்டாச்சு. அந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷு சாப்பிட்டதுக்கும் இந்த சூப்பு சாப்பிட்டதுக்கும் நல்லா திம்முன்னு நைட்டு டின்னரே தேவையில்லை பாருங்க.